கோவிலில் சாமி ஆடி ஒவ்வொரு வீட்டுக்காக போகிறவங்களாம் சாமி நிற்காது. அதுக்கடுத்து சொல்கிறதெல்லாம் இவங்களா சொல்கிறது தான். அந்த குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சூழலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இவங்களா சொல்கிறது தான்.
ம். ம்.
கூட்டத்துக்கு தலைவன் தான் மாடன்னு சொல்லுவாங்களாம்.
ஆ
அப்படி இறந்த ஒருத்தங்களா தான் சொடல மாடன். அப்படி நிறைய மாடன் சாமி இருக்கு.
ஆ அப்பா சித்தா நீங்கள் பார்த்துக்கோங்க.
என்னது?
அப்பா செத்தா நீங்க பாத்துக்கங்க, நான் எதுக்குமா சாகணும்?
ஏ பாப்பம்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உனக்கு இப்போ வயிற்று வலி இருக்குல்ல, சாமிகிட்ட தான் கும்பிடுறல்ல, சாமி கும்பிட்டா எல்லாம் சரியாயிடும்ல?
இல்லை.
ஏன் சரியாகாது?
கதவு திறங்கள் திறங்கள் கதவு திறங்கள்.
Okay, dance.
Alexa on ஆயிடுச்சுன்னு.
அப்பா,
ஆமா.
மரங்கள், இலைங்கள், சாமிகள், செங்கல்,
சாமிகள்.
செங்கல் சுவாமிகள் செங்கல்.
செடிகள், பெயிண்ட்டுகள். அப்பா, அவங்க தெரிஞ்சதெல்லாம் எனக்கு சொல்கிறீங்களா? டைல்ஸ் பற்றி.
டைல்ஸ் பத்தியா?
ம்.
டைல்ஸ் பத்தியா? ஏ புதுசாக இருக்கே. டைல்ஸ் பற்றிலாம் அப்பா டைல்ஸ் பற்றிலாம் தெரியல பாப்பாமா, எப்படி வந்துச்சுலாம் தெரியல.
எப்பா, அது ஈஸிப்பா.
எப்படிப்பா?
இந்த கல்லெல்லாம் கிடக்குல்ல, ஆரஞ்சு கலர் கல், அதில் சிமெண்ட் போட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு திரும்ப ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க.
ஆமாம். ஆ ஆ எதுலம்மா பார்த்த?
நானே சொல்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது.
ஆ
முன்னாடி வந்து
ஆ
இப்போ வந்து இது பண்ணுற செங்கல் பண்ணுறாங்கல்ல, உனக்கு செங்கல் பண்ணுறது தெரியும்ல?
ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு அம்மா சொன்னால செங்கல் எப்படி பண்ணுவாங்கன்னு, மண்ணை வச்சு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் டைல்ஸ் பண்ணுவாங்க.
மண்ணாச்சி. ஆமாம். அப்பா, நான் தெரிஞ்சதை தான் சொன்னேன், அம்மாட்ட தெரிஞ்சது தான் கேட்டேன்.
அப்படியா? அந்த அந்த மாதிரி தான் டைல்ஸ் பண்ணுவாங்க.
ஆ ஆ
இப்போவும் ஆச்சி வீடு, நம்ம ஆச்சி வீட்டு நாகர்கோவில் பக்கம்லாம் போனோம்னா வீட்டில் வந்து அந்த மாதிரி பழைய பழைய வீட்டிலலாம் அந்த அந்த மாதிரி டைல்ஸ் தான் போட்டு வச்சுருப்பாங்க பழைய வீட்டிலலாம்.
ஆ ம்.
இங்கே பையன் இன்னைக்கு விழுந்துட்டான். இப்போ வந்து பைக்கில் அவன் வேகமாக வந்துருப்பான் போல், விழுந்து நான் பின்னால் வந்துட்டு தான், நான் விழுந்ததை பார்க்கல, கூட்டமாக நினச்சி இறங்கி பார்த்தேன்.
ஐயோ. ஆ ஆ
விழுந்து இந்த இந்த பக்கம் இந்த கண்ணத்து பக்கத்தில் நல்லா கிழிஞ்சிச்சு, மூக்குலேருந்து ரத்தம்,
ஆ. ம்.
பேச முடியல, கண்ணெல்லாம் பாதி சொக்கி கிடந்துச்சு, சொதுக்கி கிடந்துச்சு, பயமாக இருந்துச்சு.
ஆ, எனக்கு ஒரு டவுட் மாமா.
ஆ ஆ
அது எதனால மாமா ஒரு ஆவரேஜ் பிலோ கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டுமே சாமி வருது?
ஆனால் படித்தவங்களும் ஆடுவாங்க குட்டிமா, படிக்காதவங்களும் அப்படிலாம் கிடையாது. நீ சொல்கிறத பார்த்தா நான் ஏமாத்துற மாதிரி இருக்கு. அப்படிலாம் கிடையாது.
எனக்கு அப்படிதான் தோணும்.
எதை ஏமாத்துதாங்கண்ணா?
அதனால தான் கேட்டேன். ஆமா.
அப்படிலாம் இல்லை. ஏதோ ஒன்று சாமி ஆடுறதுல ஏதோ ஒன்று இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி ஆடும்போது சாமி ஆடுறவங்கள்ட்ட கேட்டேன்னா, இப்போ அப்பாவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாமி ஏதோ ஒன்று வரும் ஆடுவாங்க. எனக்கு அதுதான், எனக்கு அந்த டைம் தான் எனக்கு தெரியல கரெக்டாக. இப்போ வந்து ஏதோ ஒன்று வரும் ஆடுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷம் சொல்கிறது வந்து அவங்கள மீறி சொல்கிறதா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆடுறாங்கல்ல, இப்போ நம்ம கோவிலில் சாமி ஆடி ஒவ்வொரு வீட்டுக்காக போகிற வரைக்கும் சாமி நிற்காது.
ம். ம்.
அதுக்கடுத்து சொல்கிறதெல்லாம் இவங்களா சொல்கிறது தான். அந்த குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சூழலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இவங்களா சொல்கிறது தான்.
ம். ம். ம்.
இப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் எனக்கு பார்த்த வரைக்கும் ஒரே குடும்பத்துக்கு இப்போ எனக்கு என்ன 33 வயசு 32 33 வயசு ஆகுதா, இத்தனை வருஷம் நான் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஒரே குடும்பத்துக்கு பல வருஷமாக ஒரே வாக்கு கொடுத்த சாமிலாம் உண்டு.
ஆமா.
அடுத்த வருஷம் நடந்துடும், கண்டிப்பாக அடுத்த வருஷம் நடந்துடும், என் சன்னதிக்கு நீ வந்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரே வாக்குறுதியை கொடுத்ததெல்லாம் உண்டு.
ம்.
அப்பா, எங்க நிறைய கை வச்சிருக்கோம்ல ஒரு சாமி, அது என்னது?
ஆ ஆ அது காளிசாமின்னு சொல்லுவாங்க.
ஆ
நீ பாத்தியா தசரால?
ஆமா, நிறைய இல்லை, நிறைய பார்த்தேன்.
பயமா இருந்துச்சா உனக்கு? பயமெல்லாம் இல்லையா? நிறைய பாத்தியா?
ஆமாம், ஒரு சாமி சேர்ல வந்து தாத்தா செட்டு கூட்டு போனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ தூங்கிட்டா?
ஒரு சாமி சேர்ல இருந்து ப்ளூ கலர் தூங்கிட்டு. ஆமாம்.
ம். பாப்பாம்மா, இந்த தசரா பார்த்தல, ஆனால் அந்த இடத்த பார்த்தியா குட்டிமா, எவ்வளோ குப்பையாகி போச்சுன்னு?
ஆ ஆமாம்
எந்த இடத்த?
குலசை சுற்றி சுற்றி அவ்வளோ குப்பையாகி போச்சு.
ஆமாம், ரொம்ப குழு. ஆமாம்.
எப்போ தசரா இருந்தாலும் இப்படி தான் நடக்கும்.
ம்.
இவங்க கூடிட்டு மக்கள் கூடிட்டாங்கனாலே ஃபுல்லாக குப்பையாயிடும். சரி, நிறைய சாமி கும்பிடுவோம்ல, உனக்கு என்ன சாமி பிடிக்கும்?
ஆமாம். கிருஷ்ணன், ராமன்.
கிருஷ்ணனா? ராமனா?
ஆமாம்.
சம்மந்தமே இல்லை பாபா, உனக்கு ஏன் ராமன் பிடிக்கும்?
ம்.
எதனால கிருஷ்ணன் பிடிக்கும் ராமன் பிடிக்கும் சொல்லு?
ம், சும்மா.
சும்மாவா? சும்மாலாம் எப்படி சொல்லக்கூடாதுல்ல பாப்பாமா, ஏதோ ஒரு ரீசனுக்காக பிடிக்கணும்ல, எதுக்கு பிடிக்கும்?
ம். ஒன்று ப்ளூவு, ஒன்று ஒயிட்டு, ரெண்டுமே பிடிச்ச கலரு, அதனால.
ஆ ஆ ஆ
ப்ளூ கலர்ல யாராவது இருப்பாங்களா பாப்பாம்மா மனுஷங்க?
இல்லை.
அப்போ எப்படி இது நிஜமா இருக்கும்?
ம்.
ஆ பாப்பாம்மா, இப்போது நம்ம அன்னைக்கு பேசணும்ல ஒரு நாள், Science பெருசா கடவுள் பெருசான்னு.
ஆ ஆ. என்னது? ஆ
Science னா அறிவியல் பெருசா கடவுள் பெருசான்னு பேசணும்ல.
ஆ. ஆமாம்.
அன்னைக்கு உனக்கு என்ன புரிஞ்சிச்சு?
ம், எதுவும் புரிஞ்சுது?
ஏதோ ஒன்று கடவுள் தான் பெருசா பாப்பாம்மா?
கடவுள். ஆமாம்.
Science ஆ கடவுளா? கடவுளா?
Science னா?
Science னா அறிவியல், அறிவியல்னா கண்டுபிடிப்பு, மக்கள் கண்டுபிடிச்சது, மனுஷங்களுக்காக வளர்ச்சிக்காக கண்டுபிடிச்சது அது.
ஆ ஆ
இல்லைன்னா கடவுள். இப்போது
ஆ.
சயின்ஸ்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கரண்ட்டு, நம்ம படிக்கிற புக்கு, நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே ஒரு வழியாக ஒன்றை கண்டுபிடிச்சி உண்டானது தானே.
ஆமா.
அப்போது இதெல்லாம் வந்து உண்மையா இல்லைன்னா வந்து கடவுள்னு சொல்கிறீங்கல்ல, நீ கடவுளை பார்த்துருக்கியா?
ஆமா. இல்ல.
என்னைக்காவது ஒரு நாள் பார்த்துருக்கியா?
இல்ல.
சரி, அப்போது நம்ம பார்த்ததை மட்டும் தானே நம்பணும்.
ஆமா.
நீ பேய் பார்த்துருக்கியா?
எப்பா இல்லப்பா.
இல்லையா? சரி, பேய் பார்த்தது இல்லைல்ல.
ஆமா.
ஆனால் நீ பேய் இதுக்கு நம்புவியா?
இல்ல.
அப்போ ஏன் உனக்கு பேய்னா பயம் வருது?
அந்த பேய் வேஷம்லாம் போடுறாங்களே.
இல்லை பாப்பம்மா, இப்போ நிஜமா என்ன இருக்கோ அதுதானே உண்மை. இப்போ அப்பா இருக்கனா, அப்பா உண்மையா பொய்யா?
ஆமா. உண்மை உண்மை.
சரி, அப்போ நீ கடவுளுக்கு முன்னாடி எங்கேயா பார்த்துருக்கியா?
இல்ல.
கோவில்ல சிலை இருக்கும், ஆனா கடவுள் உனக்கு முன்னாடி வந்திருக்காங்களா? வந்ததில்லை. பேய் வந்திருக்கா உன் முன்னாடி?
ஐயோ இல்லப்பா.
இல்ல இல்ல. அப்ப அதெல்லாம் பொய் தானே?
வந்து பேசாதீங்க.
சரி, அதெல்லாம் பொய் தானே அப்போ?
ஆமா.
எவ்வளோ பேர் வேண்டிக்கிறாங்க, அது எப்படி ஒண்ணு எல்லாம் இல்ல நம்ம எப்படி சொல்ல முடியும்?
எனக்கு அதுல பெரிய குழப்பம் இருக்கு. எங்க அப்பா வந்து சாமி ஆடுவாங்க, எங்க அப்பாவை நான் முழுசா நம்புறேன். அப்போ எங்க அப்பா சாமி விஷயத்துல போய் சொல்லியிருக்க மாட்டாங்க, சரியா? அவங்க ஆடினதையும் பார்த்துருக்கேன், அவங்களோட செயல்லாம் கூட வந்து பார்த்துருக்கேன். அப்படிங்கிற பட்சத்தில் அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு, ஏதோ ஒரு Science அதுல இருக்கு. அதே மாதிரி அம்மாவோட அம்மா வந்து இறந்து போனவங்க அவங்களா பேசுவாங்க. இது நான் பார்த்ததுல அண்ணன் அக்கா எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தங்க இறந்து போனாங்கன்னா அவங்க வாய்ஸ்லேயே பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒருத்தங்க சொல்லல, ஒருத்தங்க சொன்னா பொய்யா இருக்கலாம். நான் அம்மா நான் நேரில் பார்த்ததில்ல, ஆனால் அண்ணன் அக்கா அம்மா எல்லாமே சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ ஏதோ ஒன்று நடக்குது. அது என்னன்னு இன்னும் கண்டுபிடிச்சாங்களா இல்லை நம்ம அதை பற்றி நாலேஜ் இல்லையான்னு தெரியல. பட் அதை பற்றி ஒன்று சயின்டிஃபிக்காக நான் ஒன்று கேள்விப்பட்டதில்லை. ஆனால் ஏதோ ஒன்று நடக்குது. பாப்பாம்மா, நம்ம நீ கடவுள் பற்றி பேசணும்ல, கடவுள் எப்படி உண்டாச்சுன்னு பேசணும்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா என்ன பேசணும்னு?
ஆமா.
என்ன பேசணும்? கடவுள் எப்படி உண்டாச்சு?
தண்ணீர், நெருப்பு.
அதாவது மனுஷங்க வந்து உண்டானாங்கல்ல உலகத்துல. அப்போ உண்டாகும் போது வந்து எல்லாருமே காட்டில் தான் வாழ்ந்துருப்பாங்க. அப்போ என்ன பண்ணும்னா மிருகங்கள் என்ன பண்ணும், மனுஷங்களை வேட்டையாடும்.
கடிக்க வரும்,
சரியா? அப்போ என்ன பண்றாங்க, அப்பதான் அவங்க தீ கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் அப்பா அப்பவுமே சொன்னோம்ல நம்ம அந்த தீ கண்டுபிடிக்கிறாங்க. தீயை கண்டுபிடிச்ச உடனே தீக்கு என்ன பண்ணுது, விலங்குகள்லாம் பயப்படுது.
ஆமா.
அப்போ பயந்த உடனே அப்போ மனுஷங்க வந்து தீ என்னவா நினைக்கிறாங்க, கடவுளா நினைக்கிறாங்க.
கடவுளா.
நம்மளை பாதுகாக்க வந்துட்டு பாதுகாக்குது, அப்போ இது வந்து நமக்கு கடவுள் அப்படின்னு கடவுள்னா சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. பட் ஏதோ ஒரு நம்பிக்கையா கும்பிட்டாங்க, வழிபடுறாங்க. அதுக்கடுத்து நெருப்பு, தண்ணியும் அப்படிதான். தண்ணி ரொம்ப அவசியமா இருந்துச்சுல்ல, ஸோ அதனால அதையும் வந்து வழிபடுறாங்க. சரியா? அது அப்படிதான் வரிசையா வந்து கடவுளை கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இப்போ நம்ம ஒரு சுடலை மாட சாமி இருக்குல்ல, சுடலை மாடன்னு ஒரு சாமி இருக்கு, சரியா?
ஆ ஆ ஆ
அந்த சாமி என்னன்னா மாடன்னா பணம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி
ஆ ஆ ஆ.
இப்போதான்.
அப்பா, ஒரு மாடு மாதிரி ஒரு மூக்கு இருக்குமே.
அது இல்லை, அதெல்லாம் பொய், சரியா?
ஆ
முன்னாடி வந்து பணத்துக்கு முன்னாடி மாடுகள் தான் செல்வமாக இருந்துச்சு. நிறைய பேர் மாடு வச்சுருந்தாங்க, நிறைய மாடு வச்சுருந்தாங்கன்னா அவங்க தான் பணக்காரங்க அப்படி மாதிரி இருந்துச்சு.
ஆ
அப்போ என்ன நடக்கும்னா மாடுகளுக்காக சண்டை நடந்ததுக்கு, ஒவ்வொரு ஊருக்கும் மாடுகளுக்காக சண்டை நடந்ததுக்கு.
ஆ ஆ ஆ.
அந்த மாடுகளை வந்து ம் ம்
அப்பா, நான் கூட மாடு ஆடு சண்டை போட்டதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம் அந்த சண்டை சொல்லலாமா?
ஆ
ரெண்டு குழுவுக்கு நடுவில் மாடை வந்து என்ன பண்ணிட்டுவாங்க, களவாடிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ.
ஏன்னா மாடு தான் செல்வமா, திருடிட்டு போயிடுவாங்க, சரியா?
களவாடினா? ஆ
அப்போ அதெல்லாம் பண்ணலாம், மாடை வந்து பாதுகாக்கணும் எல்லாம் மாடு மேய்க்க போகும்போது.
ஆ
அப்போது அந்த மாடு மேய்க்க போகும்போது அதுக்கு ஒரு தலைவன், அந்த அந்த கூட்டத்துக்கு ஒரு ஒரு தலைவர் இருப்பார்ல, வழியெல்லாம் வழி நடத்துவாங்க, அவங்க பேர் தான் மாடன்னு சொல்லுவாங்களாம்.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ.
அப்படிதான் நினைக்கிறேன். அப்படி படிச்சதான் ஞாபகம்.
மாடண்ணா மாடண்ணா.
இப்போ அதுதானே சொல்கிறேன்.
ம்.
அந்த அந்த கூட்டத்துக்கு தலைவன் தான் மாடன்னு சொல்லுவாங்களாம்.
ஆ
அப்படி இறந்தவங்களை தான் வந்து வழிபட்டுருக்காங்க.
ஆ
அப்படி இறந்த ஒருத்தங்களை தான் சுடலை மாடன். அப்படி நிறைய மாடன் சாமி இருக்கு.
ஆ.
அப்படி இறந்த ஒருத்தங்களை தான் சுடலை மாடன். இந்த மாதிரி இப்போ சுடலை மாடன் சாமியாக கும்பிட்றோமா, அந்த மாதிரி இசக்கிய மகனுக்கும் ஒரு கதை உண்டு.
ஆமாம்.
கேரளாலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கதை சரியாக ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆ ஆ.
அப்போ அந்த மாதிரி ஒரு கதை உண்டு.
ம்
முன்னாடி என்ன பண்ணுவோம், எல்லா வீட்லேயுமே கன்னி தெய்வம்னு ஒரு சாமி கன்னி தெய்வம்னு கும்பிடுவோம்.
ம். கன்னி தெய்வம்னா?
கன்னி தெய்வம்னா
இப்பவுமே நிறைய பேர் வீட்டுல போடுறாங்க.
ஆனால் முன்னாடி மாதிரி இல்லைல்லப்பா. முன்னாடி எல்லா வீட்டு முக்குலையும் இருக்குமா, வெள்ளி வெள்ளி செவ்வாய் வெள்ளி கும்பிடுவோமா?
ஆ, ஆமா.
இப்போ அப்படி எல்லா வீட்லையெல்லாம் பண்ணுறது இல்லைல்ல. நீ சாமி கும்பிடுவியா?
ஆ.
என்ன கும்பிடுவ?
நிறைய சாமி.
நீ நிறைய சாமி கும்பிடு.
ம்.
என்ன வேண்டுவ?
என்ன வேண்டணும்? நான் நல்லா படிக்கணும், ஃபுல் மார்க் எடுக்கணும், எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க, அப்பா சித்தா நீங்கள் பார்த்துக்கோங்க.
என்னது?
அப்பா செத்தா நீங்க பாத்துக்கங்க, நான் எதுக்குமா சாகணும்?
ஏ பாப்பம்மா,
என்ன?
அப்படியா வேண்டுவ?
அப்பா செத்தா
அப்படிலாம் வேண்ட கூடாது பாப்பம்மா.
ஏப்பா நீங்க தானப்பா முற்போக்குவாதமும் பேசுறீங்க. நீங்க என்னமா இவ்வளவு திடீர்னு அப்படி வேண்டாம் கூடாது, வேண்டாம் வேணா பழிச்சதுமா?
ஏ,
என்ன கதை இது பாத்தியா?
நீங்க சித்தா அம்மா பார்த்துக்கோங்க,
என்னது?
நீங்க சித்தா அம்மா பார்த்துக்கோங்க,
ம். அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
அப்பா பார்த்துக்கோங்க.
இவெல்லாம் ஏதோ ஒன்று பேசுனியா குட்டிமா?
இப்ப பேசுவோம், பேசலாம்.
அது என்னப்பா டிசைனு?
இப்ப
ஃபுல் மார்க் எடுக்கணும், எங்கள் அம்மா சந்தோஷம் பண்ணணும், அப்பா சந்தோஷம் பண்ணணும், எல்லாரும் சந்தோஷம் பண்ணணும்.
என்ன? எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், உலகத்துல எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். என்ன பாப்பாமா?
அம்மா.
ம் சரி, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு.
சரி பாப்பா, நீ சாமி கும்பிடுற தானே?
ஆமாம்.
உனக்கு இப்போ வயிற்று வலி இருக்குல்ல, சாமிகிட்ட தான் கும்பிடுறல்ல, சாமி கும்பிட்டா எல்லாம் சரியாயிடும்ல?
ஆமாம். ஆமாம். இல்லை.
ஏன் சரியாகாது? ஆ பாப்பா, சாமி இருக்கு தானே, கடவுள் இருக்கா?
சரியா. ஆமாம். ஆமாம்.
சாமி கும்பிட்டா எல்லாம் சரியாகுமா ஆகாதா?
ஆகாது.
ஏன் ஆகாது?
அப்பா அதான் ஹாஸ்பிட்டல் பா.
சரி, ஹாஸ்பிட்டலுங்கிறது தான் Science பாப்பாமா, சரியா?
ம். ம்.
Science தான் என்றைக்குமே என்ன ஆகும்,
ம்.
உதவும் நமக்கு.
ம்.
மற்ற எல்லாமே என்னது, எதுவும் உதவாது.
போய்.
சரியா? ரைட்டா?
ம்.
ம். ஹாஸ்பிட்டல் போகலாமா? இல்லை போயிடலாம், அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ம்.
ம்.
பாப்பா அந்த பக்கமே இருக்கு பாப்பா.
போச்சு. அப்பாச்சி பாச்சி.